தெரியுது.
எது ரெண்டு ரெண்டா தெரியுதா?
ம்.
ஐயோ, கிரிட்டிக்கல் கேஸா இருக்கும் போல இருக்க.
ஆ,
சரி, இப்போ சேர்ல உட்காரு பார்ப்போம்.
அங்கே ரெண்டு சேர் இருக்கு, எதில் உட்காருது?
யோ, அது ஒரு சேர் தான் இது. ஓ, உனக்கு ரெண்டு ரெண்டா தெரியும்ல. சரி, ஓகே ஓகே ஓகே.
டாக்டர், எங்கள் அக்கா பையனுக்கு ஆறு வருஷமாக விரல சப்பிட்டே இருக்கிறான்.
ம், சொல்லுப்பா. ஆ, உங்க அக்கா பையனும் ப்ராப்ளமா?
ஏதாச்சும் மருந்து மாத்திரை கொடுக்கலாமா டாக்டர்?
சரி, விரல் சொல்றானா?
ஆமாம்.
என்ன வயசு இருக்கும்?
ஆறு வருஷமானா ஆறு வயசு தான் இருக்கும்.
ஆறு வயசு தானா?
ஆ.
சரி சரி சரி. ஏன் சின்ன பையன் ஐயா, போக போக சரியாயிடும். பெரிய ஆளுனா மறந்துடுவான்.
அட போங்க டாக்டர், அவன் அவன் விரல சப்புனா பரவாயில்ல, பசி ஏறி வந்து ஏன் விரல சப்புறான் டாக்டர்?
ம். ஆ, அடப்பாவி பயல, ஓவர்ல சொல்றானா?
ஆமாம்.
என்ன பண்றது அவனை? சரி சரி, எந்த ஊர்ல இருந்து வரியா?
நீடூர்.
நீடூர்ல இருந்தா? சரி
நீடூர்லேருந்து வந்தது காலையிலேருந்து ரெண்டு வாரம் நின்றுட்டே வந்ததால் கால் வலிக்குது டாக்டர்.
சரி. ஏன் பஸ்ல சீட் இல்லையா?
பஸ்ஸில் சீட்லாம் இருந்தது, நான் தான் வந்தேன்.
ஆ, ஏ பஸ்ல சீட் நின்றுட்டு வந்தியா? ஏன் லூசா நீ?
சீட்டு எல்லாரும் உட்காந்தாங்களே, நான் என்ன பண்ணுறது?
அடப்பாவி. ஹலோ ஹலோ,
சொல்லுங்க.
ஹலோ டாக்டர், நான் காஞ்சனா மருமக பேசுகிறேன் டாக்டர்.
ஆ சரி சொல்லுமா.
என் மாமியார் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண என்னாச்சு?
ஓ, அந்த கேஸ், அந்த கேஸா?
போயிச்சிட்டாங்களா?
ஆ, போச்சிட்டாங்கய்யா, உண்மையார் போச்சிட்டாங்க.
என்ன போயிச்சிட்டாங்களா?
இன்னும் ஆமாம் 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 ஆமாம். இன்னும் ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தால் கூட உன் மாமியாரை போச்சு பார்த்துருக்க முடியாது.
ஐயோ, அந்த ஆட்டோக்காரன் என் பையன் வாங்கிட்டான்யா.
சரி சரி, சார பம்பு டெஸ்ட் போல நாளைக்கு தான் வரும்.
ம், சொல்லுங்கள் டாக்டர்.
எல்லாம் எடுக்க சொல்லியிருக்கேன். ஸ்கேனு, எக்ஸ்ரே, ஜெராக்ஸ் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ஆ, ஜெராக்ஸ் எது டாக்டர்?
ஆ, அது ஜெராக்ஸ் எடுத்தா உள்ள இருக்கான்னு தெரியும்.
எவ்வளோ டாக்டர் ஜெராக்ஸுக்கு?
ஜெராக்ஸ் வந்து இரநூறுபா.
ஜெராக்ஸுக்கா டாக்டர்?
ஆ ஆமாம் ஆமாம்.
சரிங்க டாக்டர்.
இது கலர் ஜெராக்ஸு.
ஆ சரி, ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சுச்சு. நீ போ. இது ரிப்போர்ட்லாம் முடிஞ்சுச்சு. நீ போய் நாளைக்கு வா. காட்சி இரண்டு. வாயா சர வாயா சரப்பம்பு, உட்காரு உட்காரு உட்காரு.
சொல்லுங்க டாக்டர்.
நர்ஸ் வாங்க.
சொல்லுங்க டாக்டர்.
உங்க டெஸ்ட் போல வந்துச்சா?
வந்துச்சு டாக்டர்.
ஆ, காட்டுங்க பார்ப்போம்.
Hello doctor,
இருப்பா, பார்த்துட்டு இருக்கேன்ல.
பாருங்க பாருங்க, கண்ணாடி நல்லா போட்டு பாருங்க டாக்டர்.
எல்லாமே வெள்ளை பேப்பர் தான்.
என்ன இது கிரிட்டிக்கல் கேஸாக இருக்கும் போல இருக்கு, ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. என்ன பண்றது இவனாச்சு?
பேப்பரை டாக்டர்?
ம்,
ஜெராக்ஸ்லாம் எடுத்தால் நிறைய தான் வரும்.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு, எல்லாமே எடுத்தாச்சு.
என்ன டாக்டர் நீங்கள் பார்க்கறத பார்த்தா நான் பழி பண்ண டாக்டர்?
இல்லையா, நான் மாசத்துல பத்து கேஸ் பார்ப்பேன். அதுல ஒன்பது கேஸ் செத்துரும்.
அப்படியா?
நீ பத்தாவது ஆள் தான், நீ போச்சு.
அப்படியா? ஒரு நம்பர்ல மிஸ் ஆகிட்டேன் டாக்டர்.
ஆ
பரவாயில்ல டாக்டர்.
Okay okay okay.
டாக்டர், எனக்கு ஒரு டவுட்டு கேட்கலாமா டாக்டர்?
கேளு.
எனக்கு ஒரு ஆறு மாசமா வெறும் கனவாவே வந்துட்டு இருக்கு டாக்டர்.
ஆறு மாசம் கனவு வருதா? யோ,
இல்லை இல்லை டாக்டர், ஒரு பகல் கனவு பலிக்குமா டாக்டர்?
பகல் கனவு பழிக்குமாவா? நம்ம ஊர்லாம் பகல் கனவு பழிக்கலாம்னு சொல்லுவாங்க.
ஆமாம் டாக்டர். இல்லை, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி நான் பிழைக்கிற மாதிரி நேற்று ஒரு கனவு கண்டேன் டாக்டர்.
அப்படியே கனவு கொண்ட?
கண்டிப்பாக. ஆமாம் டாக்டர்.
அப்ப கண்டிப்பா பழிக்காது அது.
சரி சரிங்க டாக்டர். டாக்டர், நேற்று சீட்டு கொடுத்தீங்கல்ல, மாத்திரை சீட்டு, ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா டாக்டர்.
ஆ சொல்லுப்பா. ஆமா,
ஏன் டாக்டர் இப்படிலாம் எழுதுறீங்க?
நேத்து உனக்கு சீட்டு கொடுக்கவே இல்லையா?
நேற்று ஒரு சீட்டு கொடுத்தது என்ன டாக்டர் சீட்டு டாக்டர்?
யோ, அது புதுசா ஒரு பேனா வாங்கினா, ரெனால்ட்ஸ் பேனா, அது எழுதுதானே பாக்குற கிறுக்கி வச்சேன்.
என்ன
அதை போய் நீ மருந்துன்னு வாங்கியிருக்க.
ஏன் டாக்டர் நீங்கள் மாத்திரை எழுதுனாலும் கிறுக்குறீங்க, கிறுக்கி பார்க்கறதுக்கும் கிறுக்குறீங்க.
ஆ ஆ யோ, எந்த டாக்டர் ஒழுங்கா எழுதுறான்? எல்லா டாக்டரும் அப்படியே எழுதுவான்.
அப்போ நீங்கள் நாலு வருஷம் என்ன தான் டாக்டர் படிச்சீங்க?
அது
ஒன்றாவது படிக்கிற பையனா நல்லா தெளிவாக ஏறான்.
சரி சரி. நர்ஸ், இந்த பேஷண்ட் கூட போய் விஷம் போடுங்க, ஓவரா பேசிட்டு இருக்கேன்.
அடுத்தது
இருக்கிற ஒரு பேஷண்ட்டே அவர் தான். அவரும் விஷம் பூச்சி கொண்டு போட்டால் வேறு யாருமே வர மாட்டாங்க.
டாக்டர்,
ஆ சொல்லுப்பா.
என் வாழ்க்கை என்ன ஆகுனே தெரியல டாக்டர்.
ஏன் அப்படி சொல்ற? சரி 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 சரி. ஓ ஓ பெரிய கேஸ் போல இருக்குது, சைக்காட்ரிக் கேஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். கவலை கவலைப்படாத, உனக்கு அவன் ட்ரீட்மெண்ட் சொல்றேன். ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் செலவாகும்.
சொல்லுங்க டாக்டர்.
அதை ஒரு வருஷம் உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்னா லைஃப் நல்லா இருக்கும்.
எதுக்கு டாக்டர்? ம் யார் லைஃப் டாக்டர்? நான் ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும், என் குடும்பம் தெருவில் நிற்கும்.
சரி சரி சரி, விடு விடு, அதெல்லாம் பேசாத. ம்
டாக்டர்,
ஆ சொல்லுப்பா.
எனக்கு ஒரே கனவா வருது டாக்டர், ஒரு ஆறு மாசமாவே. என்ன டாக்டர் பண்றது?
இந்த கனவு வருதா?
ஆமாம் டாக்டர்,
ஏன் இதெல்லாம் ஒரு கேஸா? மனுஷன் இருந்தா கனவு வரதான் செய்யும்.
கனவு வருது டாக்டர்.
சரி.
இடையில இடையில விளம்பரம்லாம் வருது டாக்டர். நான் என்ன டாக்டர் பண்றது?
ஐயோ, டிவி சீரியல் பேஷண்டா இருப்பானவன்.
சரிங்க டாக்டர். டாக்டர், எனக்கு பத்து வருஷமாவே ஞாபகம் மறதி அதிகமாக இருக்கு டாக்டர்.
ஆ சொல்லுப்பா. ஆ
அதுக்கு ஏதாச்சும் வைத்தியம் இருக்கா டாக்டர்?
பத்து வருஷமா ஞாபகம் வரது அதிகமா இருக்கா?
ஆமாம் டாக்டர்.
ஏயா பத்து வருஷமா இருக்குன்ற இது வரைக்கும் என்கிட்ட வரவே இல்லையா? நான் பக்கத்துல தான் இருக்கேன், நான் ஃப்ரீயா இருக்கேன். அதுவும் இல்லாம
மறந்துட்டேன் டாக்டர்.
ஓ காட்டுறதுக்கு மறந்துட்டியா? சரி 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 சரி.
ஆமாம் டாக்டர்.
கான்செப்ட். ஐயையோ, மறந்து போச்சு.
ஆட்டு சரி சரி, என்ன உனக்கு ப்ராப்ளம்?
வேற என்ன டாக்டர் உடம்புல குறை?
என்ன ப்ராப்ளம்? ஐயோ வந்து ஒரு மணி நேரம் உட்காந்துருக்க, என்ன ப்ராப்ளம் சொல்ல மாட்டேங்கிற? சொல்லுப்பா, சொன்னாதானே தீர்க்க முடியும்.
நான் டாக்டரா நீ டாக்டரா? நீ தான் ஏன் சொல்லலாம்?
சொல்லு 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 சொல்லு.
சொல்லுங்க.
டெஸ்ட் பண்ண எடுத்தாச்சு, உனக்கு என்ன பிரச்சனை சொன்னா பார்க்க முடியாது.
ஆ
சொல்லு.
எனக்கு பிரச்சனை வந்து ஊர்ல சண்டை போட்டிருக்காங்க நிறைய பேர்.
அதெல்லாம் உங்க தனிப்பட்ட பிரச்சனை, அதெல்லாம் இங்க பேச முடியாது கிளினிக்ல, சரியா?
டாக்டர்னா ரிப்போர்ட் நீங்க தான் டாக்டர் எடுத்தீங்க, நீங்க தான் சொல்லணும்.
அது ரிப்போர்ட்னு வரல. சரி குத்திமாக சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
குத்து மதிப்பாவா?
ம்
ஒரு மூணு லட்ச ரூபா கடன் இருக்கு.
ஏயா நானே கடன் பட்டு தான் கிளினிக் வச்சிருக்கேன், என்கிட்ட வந்து கடன் பிரச்சனை சொல்றேன். உடம்புக்கு என்ன பண்ணுதா சொல்லு. கிட்டி கிட்டி.
கிட்னில ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னீங்களா டாக்டர் போனாட?
ஓ அந்த பிரச்சனை சொல்றியா? ஐயோ பார்த்தேன் பார்த்தேன், ரிப்போர்ட்டை பார்த்தேன்.
நான் இப்போ என்னென்ன காவேரி பிரச்சனை சொல்லிட்டு இருக்கேன் ஒரு வாரமா.
சரி சரி சரி, பாத்துறோம் பாத்துறோம். இது ஒரு நிமிஷம் இரு.
ஜெராக்ஸ் பேப்பரா டாக்டர்?
ஜெராக்ஸ் ஜெராக்ஸா ஜெராக்ஸா.
சொல்லுங்க.
ஆ என்ன அது? ஐயோ யோ, உன் கிட்னில பெரிய கல் இருக்கியா?
ஏன்
கிட்னில பெரிய கல் இருக்கு.
கல்லா?
ஆ அது இன்னும் சைஸ் பார்க்கல.
எவ்வளோ பெரிய கல் டாக்டர்?
அது இல்லாம உன் இதயத்துல பெரிய ஓட்டை இருக்கு.
ம் ஓட்டையா டாக்டர்?
நான் பார்த்தேன், இது எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு பார்த்தேன். ஆனா இங்க உள்ள டாக்டருக்கு யாருக்குமே அதோட ட்ரீட்மெண்ட் தெரியலையா.
ம்
அமெரிக்காவில் இருக்கிற கசின்ட்ட கேட்டேன், அவருக்கும் தெரியல அந்த ட்ரீட்மெண்ட் பத்தி என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்
என்ன என்ன பண்ணுறது தெரியல, முடிச்சிட்டு இருக்கேன். என்ன பண்ணலாம்?
நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் டாக்டர்.
ஆ சொல்லுப்பா.
அந்த கல் எங்கே டாக்டர் இருக்கு?
கீழே இருக்கு, கிட்னில இருக்கு,
கீழே என்ன பெஞ்சு கீழே டாக்டர்?
வயிற்றுல இருக்குப்பா.
வயிற்றுலையா டாக்டர்?
ஆ
அந்த ஓட்டை எங்கே டாக்டர் இருக்கு?
ஓட்டை ஆட்ல ஆட்ல இருக்கு.
ஆற்றுல ஓட்டை இருந்தால் எனக்கு என்ன டாக்டர்? எனக்கு டாக்டர்?
ஹார்ட்டியா? ம் ஹார்ட்னா இதயம், இதயம் மேல இருக்கு.
ஆட்டுன்னா என்ன டாக்டர்? எதை எங்கே டாக்டர் இருக்கு? மேலே இருக்க டாக்டர்.
ஆமா.
நான் ஒன்று சொல்லட்டுமா டாக்டர்?
ஆ சொல்லுப்பா.
உங்களுக்கு வேலை மிச்சம், எனக்கு செலவு மிச்சம்.
அப்படியா? செலவு மிச்சமா? என்ன பண்ணலாம்? சரி சரி சொல்லு.
அந்த கல்லை அப்படியே நவுத்திட்டு வந்து ஆட்டில் இருக்க ஓட்டையில வச்சு அடைச்சிருங்க டாக்டர்.
ஆ ஆ என்னடாப்பா சொல்றான் நர்ஸ்? இங்க பாருங்க, வந்த பேஷண்ட் வந்த ஒரு பேஷண்டா உனக்கு கிரிட்டிக்கலா பேசிருக்கேன், என்ன பண்ணலாம் அவனை?
சொல்லுங்க. விஷ ஊசி போட்டு கொன்று வேண்டியதான்.
அதே பண்ணிடுங்க.
டாக்டர்
ம் நர்ஸ் அந்த எக்ஸ்ரே எடுங்க.
டாக்டர்.
ஜெராக்ஸ்
இது இது எக்ஸ்ரே இல்லாம ஸ்கேனு கீழே இருக்கு பாரு, அதான் எக்ஸ்ரே.
அது என் வீட்டு பத்திரம் டாக்டர்.
எது இதா?
ஆ
அதுல பாரு, நான் பேங்க்ல வச்சிருக்கேன். விடு. யோ என்னையா உடம்புல இவ்வளவு வியாதி வச்சிருக்க?
ஆமாம் டாக்டர், அப்போதான் நீங்கள் நல்லா இருக்கலாம்.
எல்லா வியாதியும் இருக்கு உனக்கு.
ம் ஆ
சொல் சொல்றது கேளு சரியா? நீ இனிமே டயட்ல இருக்கணும்.
டைட்டுனா
டைட்டா இல்லையா, டயட்ல இருக்கணும்.
டைட்டா டாக்டர்?
டயட்டுனா இனிமே உப்பு உரப்பு காரம் எதுவுமே இல்லாம சொரணையில சாப்பிட நீ சாப்பிடணையா?
அங்கே பத்து. நான் கல்யாணம் ஆகி பத்து வருஷமா அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ என்ன புதுசாக சொல்கிறீங்க?
அப்படியா? சரி சரி, நீ கொடுத்த வச்ச வரோம், அவ்வளவுதான்.
நீங்கள் மட்டும் டாக்டர், நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க போல,
எனக்கு என்ன கல்யாணம் ஆகலையா?
அதான் அப்படி தெளிவாக இருக்கீங்க. ஆகாது இப்படி ஊரை எல்லாரும் ஏமாத்தினா எப்படி ஆகும்?
நர்ஸ் என்ன பண்ணலாம், உனக்கு கொண்டுலாமா?
டாக்டர், நான் என்னைக்கு உங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்தேனோ அன்னைக்கே என் மாமனார் என் பொண்டாட்டி சேர்ந்து என் பேரில் இருக்கிற நிலத்தை எல்லாத்தையுமே அவங்க பேருக்கு மாற்றிட்டாங்க.
சரியா? சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஏன் அப்படி பண்ணாங்க?
ஆமாம், என்ன ஒரு வாரம் வந்தால் எல்லாம் உங்கள் பேருக்கு வந்துடும். அப்புறம் என் குடும்பம் நடத்தெல்லாம் நிற்கும்.
உன் ஒய்ஃப் கிரிமினல்லையா? புத்திசாலி ஒய்ஃப். சரி, ஒய்ஃப் பேர் என்ன?
ஒய் பேர் மங்களம்.
மங்களமா? சரி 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 சரி.
ஆமாம் ஆமாம்.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது உனக்கு?
அது பத்து பதினோரு வருஷம் ஆகும்.
போன வருஷம் ஆகுதா? எத்தனை குழந்தைங்க?
அது இல்லை.
குழந்தை இல்லையா?
ஆமாம் டாக்டர், தெரில, மங்களம் குழந்தை.
ஏயா ஒய்ஃப் பேர் என்ன சொன்னா மங்களமா?
ஆ
இனிமேல் மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ நர்ஸ் வாங்க.
சொல்லுங்க டாக்டர்.
இந்த பேஷண்ட்டு நம்ம ஓர டார்ச்சர் பண்றாப்ல, ஓகேவா? அந்த விஷம் செட்டுங்க போட்டு கொண்டுறோம் பேஷண்ட்டை.
இந்தாங்க, அதை எப்பயோ எடுத்து வச்சுட்டேன்.
எடுத்தாச்சா? வாங்க.
Concept finish.